மாமா
ஏமா
ஓ பொட்டிக்கார மாமா, ஏன் இப்படி மோதி இப்படி சோதாப்புல வச்சுட்டு இருக்கிற?
ஏமா ஏமா கொஞ்சம் ஒன்று மேலே ஏக்கம்.
ஏமால கவலைப்படாத, தீர்த்துக்கிறேன்.
ஆ சரி.
ஏங்க இப்படி வளவளன்னு வாழை தண்டாட்டம், தக்காளி பழமாட்டம், வெத்தலை கொடியாட்டம், இவ்வளவு
ஆ ஆ ஆ ஆ
சரி.
சிலைமா, இவ்வளவு அழகா, நல்லா நடிகர் சிம்மன் மாதிரி.
ஆ வெத்தலை கொடியாட்டம்னு சொல்லாத.
ஏப்பா ஏ எனக்கு என்ன
ஆ சின்ன பேர்லாட்டம் வந்துட்டு வெத்தலை கொடியாட்டங்கிற.
இவ்வளவு அழகா நான் வந்திருக்கேன்னு.
ஆ
ஐயோ நான் யாரு எடுத்தா போகட்டும்.
நம்ம கோயில் பூஜாரியா பாட்டு போ.
நீ போகணும்னா ஒரே ஒரு ஆளுகிறானாயா,
முன்னூறு
ஒரே ஒடிச்சு மடியில் கட்டுற மாதிரி ஒரு பையன் இருப்பான்.
ரெண்டு
அவங்ககிட்ட போமா நல்லா பேசும்.
அப்படியா?
ஆ
ஆமா.
ஏன்னா நல்லா அழகா இருப்பானா?
அழகா இருப்பானாயா,
ஆ அழகா இருப்பான்.
ஏன்னா நல்லா பேசுவானா?
நல்லா பேசுவானாயா.
ஆ நல்லா பேசுவான். ஒரு 2 லிட்டருக்கு மேலே.
என்னத்த நல்லா பேசுவானானே.
என்னன்னு சொன்ன? ஆ பேசுவான் பேசுவான்.
நல்லா பேசுவான்.
ஐயோ நசமாடுமா.
ஆ
ஆனா நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் போய் பாக்குறேன் அந்த ஆளை.
ஆ என்ன நம்பு.
ஏன்னா உனக்கு பின்னாடி வம்புங்கிறியா எப்படி?
ஆமாம்.
என்னென்ன பண்ண
ஆ ஆ ஆ நான்
ஏன்னா நான் போய் பார்க்கட்டுமா? நீ பொட்டி போடுறியா? கீழே போட்டுறாத,
போடுற கீழே தூக்கி போத்துன்னு.
ஆ ஆ
போடு பார்க்கலாம் பொட்டிய. ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயா, ஐயோ அப்பா.
இன்னும் சூக்கு, இன்னும் சூக்காயா தெரியும்.
ஏன் பொட்டி?
ஐயோ
என்னமாச்சு என்னமாச்சு?
ஏமா ஏன் தங்கச்சி ஏமா ஓய்
ஏன்னா அண்ணா அண்ணா அண்ணா
ஆ
ஓய்.
ஏமா இந்த பையன் உனக்கு அண்ணனா?
அண்ணா,
அவன் உனக்கு அண்ணனா?
ஏன்னா அண்ணா அண்ணா மோகன் அண்ணா, ஏன் பொட்டிக்காரு, நீ சொன்னீங்கன்னா நான் நாளை போய் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த உடக்கா மௌனின, அந்த கீரி பல்லன, அந்த உள்ளாகலன, நல்லா மண்ணெண்ண குடியாட்டமா மேடு மரமா மௌனி வச்சுட்டு இருக்கிறான் அண்ணா.
சரி. ஆ ஆ ஆ
ஆமா.
ஏன்னா மதியம் தான் அவன் என்னத்த வச்சிருந்தானா அண்ணா, என்ன நடிக்க நடிக்காடு குத்திட்டான் அப்பா.
ஆமா. ஆ ஆ பொக்கே பொக்கேன்னு குத்தலாம்.
ஐயா, 7 அடி வச்சிருப்பேனாயா?
ஓகே ஓகேண்ணா.
ஆ ஆ
ஐயோ ஒரு அடுப்பியாட்டங்குது. ஏன்னா மாடை கட்டணும், ஈன கட்டணும், சூடு சொன்ன கட்டணும், நீ அக்கா தோச்சை பார்க்கற போய் மோயா அடிக்கிறது, மொக்கா அடிக்கிறது, ஒரு சின்ன மாடு அடிக்கிறது, ஒரு பெரிய மாடு அடிக்கிறது, ஒரு சின்ன அடிக்கிறது.
ஆ
இந்த மாதிரி ஏட்ட வச்சுக்காத.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஏற்ற ஏறத்தை வச்சு ஏறத்தை வச்சு காசு வாங்கி விடுவேன். அடே ஆளுக்கார நக்கியா என்ன ஏன் குண்டாவை கழுவி என்னடா அப்படி
நான் தப்பா பேசுன்னு கோவிச்சுக்காத அண்ணவா.
ஆ
அறா மவரை பாரு எப்படின்னு.
ஏடி ஏரியில போறவள, கம்பங்காட்டுல போறவள, சோளக்காட்டுல போறவள 5 ரூபா காய்ச்சி கோயில் பூச்சேரி வந்த கூதி என்னடி
ஐயோ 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 அப்பா, ஐயோ என்ன உண்மையை சொல்றா?
பேசக்கூடாதுன்னு குடிச்சுக்கிட்டா.
அப்படி.
ஏடா டேய், ஒரு என்னை போல பத்தினி பெண்கள், என்னை போல கற்புடைய மாதிரி பத்தினி பெண்கள் குமிஞ்சத்தால நிமிராத வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஆண்கள் தான் பார்த்தா ஒதுங்கி போகணும்டா.
ஏமா
பத்தினின்னு நீ சொல்லக்கூடாது.
ஓய் என்ன நினைச்சுக்கிட்ட?
நீ பத்தினியா? குமிஞ்ச தானே?
நிமிர்ந்து பார்த்தா அந்த வேப்ப மரம் பத்திட்டு இருந்தா நான் குமிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அப்படியா?
பின்ன ஓய்
ஏமா இப்படி தலை இப்படி இப்படி பெட்டக்கா பெக்க பெக்கன்னு போறாங்க பத்தியா? அந்த பொம்பளை நான் நம்பி பண்ணலாம்.
அவங்கள கூட நம்பலாங்கிற.
ஆமா நான் தான் பத்தினி, நானே தான் பத்தினி, நான் ஒரு சொல்லு வாசகி
சரி
ஆ
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படி தலையை குமிஞ்சிட்டு போற பாரு, அவளை மட்டும் நம்பவே கூடாது.
ஏண்டா
அவளால தான் இந்த ஜனத்தொகையே குறையுது.
எப்படி
அவங்களால தான் ஜனத்தொகையே குறையுது.
அப்படியா?
ஆமா.
இடிக்கிறது இடிச்சு விட்டு நல்லா இருக்குதா நாயா? அட கேளாத, அட கீரி பல்ல ஆளுக்காரா, நல்லா இருக்குதா நாயா?
எப்படி?
சீனா இருக்குதா சாயண்ணை.
ஆமா.
அப்படி வரியா? ஏங்க 7 ஏங்க 4 3 7
ஆ
4 3 7 நாங்களா?
4 3 7 நாங்களா?
ஆ
சரி.
நீ நாயை போட்டு ஓலு நாங்களா?
ஐயோ ஐயா, ஏன் மத்தாரா
என்னடி ஏத்து
ஆ
இவனுக்கு தான் போட தெரியுமா?
குழந்தைட்டாங்க நீ வேற காட்டுற.
ஐயோ, தென்னம்பட்டியில எனக்கு தான் தெரியும்.
ஆ
நீ என்ன சேட்டை பண்ணுவேன்னு.
நம்மளுக்கு தெரியாது போடுறதுக்கு.
ஆ
ஏப்பல எப்படி பேச்சு போட்ட பவரை கூட அடிக்காம நல்லா தான்
ஓய், உனக்கு நல்லா இருக்குதுன்னு அப்படி சொல்ற.
ஆ
அடி பீத்தாதாடி பீத்தாதாடி பிஞ்சு கத்திரிக்கா, அடி பீத்தாதாடி பீத்தாதாடி பிஞ்சு கத்திரிக்கா, நானா பீத்தரம் நானா பீத்தரம் பீத்தரம் கத்திரிக்கா நானா.
ஆ
ஓ, இவன் மட்டும் தான் பாடுவேன். இருடா, ஏன்டா பறக்கிற? ஏங்க நீ மட்டும் தான் பாடுவியா?
ஏன் உனக்கு தெரியுமா?
ஏ, எங்களை நான் போட மாட்டோம்.
போட பார்க்கலாம்.
சந்தையில விற்கிறதா கம்பு, சந்தையில விற்கிறதா கம்பு,
சந்தையில விற்கிறா கம்பு.
சரி.
பொட்டியார புடிச்சிட்டு ஊம்புடி.
ஐயோ ஐயா, நல்லா இருக்கிறது
யாருக்கிட்ட?
வாங்க.
எதுக்கு?
ஏ அந்த
ஏண்டா
ஆ
ஓய்,
உனக்கு தான் தெரியுமா?
ஆ ஆ
சேலத்து தேட தித்திப்பா. அட நல்லா கலடா உள்ளாங்கன்னு புட்டவாயா.
ஆ ஆ ஆ
சேலத்து தேட தித்திப்பா, என் பொச்சு மேல ஊத்தி நக்கப்பானை.
2 லிட்டர்
ஆ
அதெல்லாம் பொச்சுக்கறி எத்தனை வருஷம் ஆகுது யாருக்கு தெரியும்?
வேணுமா தேனு?
ஏகண்ணு 2 லிட்டரு வேணும்
ஓய், எதுக்கு
எதுக்கு
ஊத்துறதுக்கு.
நாசமாயிரும். ஏன்னா அண்ணா,
அதெல்லாம்? ஓய்
ஆ
இப்படி அழகான பெண்களை கண்ட
கண்டா
ஆ
வீண் விதண்டாவாதமே பேசுறீங்களே. ஏன்னா அண்ணா, ஏன்னா பெண்களை கண்டா நீங்க எடுத்து விட மாட்டீங்களா?
ஓய் உட்கார நல்லா எடுத்து விடுவேன்.
என்னத்த? ஏன்னா நீங்க பாட்டெல்லாம் விடுவீங்களா அண்ணை?
நல்லா ரசிப்பாங்க ஐயா.
பாட்டல்ல ஏமா நேற்று நானும் மத்தாளக்காரன் பொட்டிக்காரன் 3 பேர் சேர்ந்து விடலான்னு பீர் பாட்டில் வாங்கிட்டு போனோம்.
சரி.
என்னது பொட்டிக்காரனு மொளா கொஞ்சம் சோடாயா உள்ள போயிருச்சு.
ஐயோ ஆயா.
விட்ட உடனே மத்தாளக்காரனுக்கு கல்ல புண்ணு சோடு உள்ள விடும் போது பாட்டில் வெடிச்சு 16 தேயில் போட்டு உட்காந்துக்கிறேன்.
சரி. அம்மா அம்மா.
நீ பண்ணாத பாடு படுற நீ.
ஐயோ அது இல்லைண்ணா, நீங்க பாடையில போவீங்களான்னு கேட்டேன்.
ஆமா, பின்னாடி 15 பேரும் பொறி அடிச்சுட்டே வாங்க.
அண்ணா, நீங்க பாடுவாயா?
ஆ
எல்லாமே தோல்வாய்.
அப்படி இல்லைண்ணா, என்னை போல அழகான பெண்களை கண்ட ரசித்து ஒரு சினிமா சாங்,
ஆ ஆ
ஒரே பாட்டு, ஒரே ஒரு பாட்டு.
ஒரு பாட்டு நீங்க பாடுற பாட்டுல எனக்கு வந்துடணும்.
என்ன பையா
இல்ல தூக்கம்.
ஏமா
தூக்கம்.
ஆ
ஓய்,
ஏமா பிள்ளைங்க உள்ள 5 பிள்ளைங்க இருக்குது உன்ன மாதிரியே.
ஆ
வாங்க, இவன் கைவசம் வச்சுக்கிறது ஒரே பாட்டு.
ஒரு பாட்டு.
வாகட்ட பாடிவிட்டா வரவங்களை என்ன பண்ணுவான்?
ஐயோ அவன் பாடுவாங்க, என் தம்பி தான்.
டேய் டேய் டேய், உன்
ஆமா,
வாயை திறந்தாலும் உனக்கு அப்பயே பிடிக்குது.
வேலை என்ன?
என்ன பைத்தியமா?
ஏழரை கூட பிடிக்காத என்ன கேட்கறோம்.
டேய் உன் வேலை இல்லை, உன் வேலையை பாடுறா. நீ என்ன என் வேலைக்கு வர?
சரி விட்றா.
ஏமா பாட்டு கேக்குற, பாடியா விடுகிற.
சும்மா. ஆமா பாடணும்.
ஆலிவர் பியூட்டி, நீ அடிக்காத.
ஏய் என்கிட்ட பேசணும். ஓய்
இல்ல நீ வந்து அடிக்க வேண்டாம், நாங்க அடிக்காமே பாடிக்கிறோம். நீ உன் வேலையை மட்டும் பாரு, நான் உனக்கு கூப்பிடவே இல்லை. ஆலிவர் பியூட்டி அழகு, நீ உன் வேலையை பாரு. புட்டி பிடிக்கிட்டு.
சரி, அடிச்ச பாடிய பேருன்னு ஒத்துக்கிட்டோம்.
ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, என் பர்சனாலிட்டி.
சரி, பிறகு
படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தான் அடி, நீ படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தான் அடி.
அப்புறம் சரி.
கோயம்பேடு கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, கோடி மூட்டை தூக்கிற வேண்டாம் நானே தான் அடி.
சரி.
பல்லிட்டி அடிப்பண்டி உனக்கு புலன புளிச்சு கொடுப்பண்டி.
ஐயோ ஐயா, அந்த வேலைக்கார வந்துக்கிற மவனிச்சு.
என்னடா அப்படி என்ன பார்த்து சொல்றாங்கடா டேய்.
அவன் கூட தான் வேணாம் வேணாம் சொல்லுவா. ஏமா நாமளே பேசிக்கொண்டு இருந்தால் ஆமா.
நீண்ட நேரமாகும். நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமை பெருமை வாய்ந்த தாய் திருநாடு அங்கே தேசம் மச்சிமா நகரம்.
மகாநாடு.
இந்த புண்ணிய பூமியின் பெயர் என்னடி?
புண்ணிய பூமியின் பெயர் இது எனக்கு குறிஞ்சிபாளையமா?
உண்மைதான். டேய், குன்றிச்சாம்பாளையம் என்றால் மாநில செல்வங்கள் துள்ளி விளையாடுகின்ற புண்ணிய பூமியாகும்.
குன்றச்சாம்பாளையம். ஆமா, ஆமா.
இந்த புண்ணிய பூமியை காப்பதற்காக குலதெய்வமாகப்பட்ட அதாவது அஞ்சாயினார் அப்பன்.
ஆமா, அஞ்சாயினார் அப்பன்.
உண்மைதான். தேர் திருவிழாவை முன்னிட்டு உண்மைதான்.
பக்த மார்க்கண்டேய நாடகம் சிவபுராணம்.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய இதோ பக்த மார்கண்டையன் எனும் நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன தெரிய வேண்டும் அல்லவா?